ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். துதித்து பாடிட பாத்திரமே துங்கவன் இயேசுவின் நாமமதே. துதித்து பாடிட பாத்திரமே துங்கவன் இயேசுவின் நாமமதே. துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூயனை நேயம் ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். கடந்த நாட்களில் கண்மணி போல் கருத்துடன் நம்மை காத்தாரே. கடந்த நாட்களில் கண்மணி போல் கருத்துடன் நம்மை காத்தாரே. கர்த்தரையே நம்பி ஜீவித்திட கிருபையும் ஈந்ததா ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். இயேசுவை மகிமைப்படுத்துவதும் துதிப்பதும் எவ்வளவு இன்பமான சமயம் இல்லையா? ஆண்டவர் நம்மை ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல நடத்துவதை நினைக்கும் போது என் அப்பன் இயேசுவுக்கு எத்தனை நன்றிகள் செலுத்தினாலும் போதாது. இயேசு ஒரு முறை கெனசரேத்து கடலருகே நின்று கொண்டிருந்த போது தேவ வசனத்தை கேட்க ஆவலாய் ஜனங்கள் இயேசுவை நோக்கி வந்தனர். உடனே அவர் அங்கே கரையில் தங்களுடைய வலைகளை அலசிக் கொண்டிருந்த மீனவர்களின் படகுகளை கண்டார். சரித்திர ஆசிரியர்கள் இயேசுவின் நாள்களிலே அந்த கடலை சுற்றிலும் ஏறக்குறைய 2000 படகுகள் இருந்தன என்று சொல்லுகிறார்கள். அதில் சீமோன் பேதுருவின் படகை இயேசு கேட்டார். பேதுரு தன்னுடைய படகை அவருக்கு கொடுத்தார். இயேசு அந்த படகில் ஏறி உட்கார்ந்து சூழ உள்ள ஜனங்களுக்கு பிரசங்கம் பண்ணினார். லூக்கா 5:4 படி வசனத்தில் அவர் சொன்ன பிரகாரமாய் அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். சீமோன் தலைமுறை தலைமுறையாகவே மீன்பிடி தொழிலை செய்பவர். இதனால் நல்ல அனுபவம் அவருக்கு இருந்தது. எங்கு எப்போது எந்த இடத்தில் மீன்கள் இருக்கும் என்று நன்றாக அறிந்தவர். ஆனாலும் அவரும் அவரது குழுவினரும் இரவு முழுவதும் பிரயாசப்பட்டு பார்த்தார்கள். ஆனாலும் ஒரு சின்ன மீனை கூட அவரால் பிடிக்க முடியவில்லை. தோல்வியிலும் படுதோல்வி. இதையெல்லாம் அறிந்த தேவன் சொன்னார், ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் வலையை போடுங்கள் என்று. அதற்கு சீமோன், ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டு ஒன்றும் அகப்படவில்லை, ஆனாலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான். லூக்கா 5:5. நடந்தது என்ன? வேதம் சொல்லுகிறது, அந்தபடியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். லூக்கா 5:6. இயேசுவின் அற்புதத்தை கண் எதிரே பேதுரு கண்டார். இரவு முழுவதும் பிரயாசப்படும் போது அந்த மீன்கள் எங்கே போயிற்று? ஆம், இல்லாத இடத்திலும் உருவாக்கி தர ஆண்டவர் வல்லமை உள்ளவர். அவரால் முடியும், எல்லாம் முடியும். இந்த அற்புதமான சம்பவத்திலிருந்து அறிந்து கொள்ள வேண்டியது, பிரயாசத்தாலும் அனுபவத்தாலும் முடியாதது தேவனாலே முடியும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. தேவன் நம்முடைய தோல்வியை ஜெயமாக மாற பண்ணுகிறவர். அவர் நம்முடைய பிரயாசத்தை ஆசீர்வதிக்கும் போது நிச்சயமாகவே நாம் ஆசீர்வாதம் உள்ளவர்களாய் திகழ்வோம் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. தேவன் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமென்.